கடந்த 2 நாட்கள் முன்பு பாலிமர் நியூஸ்ல ஒரு செய்தி வருது. அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல நடந்த ஸ்டாம்பீட்ல இறந்து போன 41 பேர்ல 39 பேருடைய குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் ரூபாய் விஜய் தரப்புல இருந்து வழங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. இதை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த விட்டு போன 2 பேர் யாரு, விஜய்க்கு ஆதரவாக இவங்க வந்து மேனிபுலேட் பண்ணி பொய்யா கையெழுத்து வாங்கி சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு செல்வராஜ் மற்றும் அந்த பன்னீர்செல்வம், இறந்து போன அந்த குழந்தையுடைய தந்தை, அந்த ஷர்மிளா அப்படின்னு அந்த குழந்தையுடைய தாயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தந்தைக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அந்த குழந்தை உயிரோடு இருக்கும்போது அவர் திரும்பி கூட பார்த்தது இல்ல, ஆனா இப்ப காசு வேணுங்கிறதுக்காக தவெக ஆளுங்களோட சேர்ந்து பொய்யாக சிபிஐ வேணும் அப்படின்னு போய் வழக்கு போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளியில வந்தது இல்லையா? சோ இதை வைத்து பல நபர்கள் சோசியல் மீடியால கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த 41 பேர்ல 39 பேருக்கு கொடுத்துட்டீங்க, மீதி 2 பேர் இவங்க 2 பேருக்கு தான் கொடுக்கல, ஏன் இதை நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. அந்த தகவல் பொய். அந்த 2 பேருக்கும் 20 லட்சம் ரூபாய் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கறதான் உண்மை. மீதி 2 பேர்களுக்கு என்ன காரணங்களால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல டிரான்ஸ்பர் பண்றதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கறத தவெக தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை விஜய் வெளியிட்டார்னா தான் அதுல இருக்கக்கூடிய உண்மை தெரியும். ஆனா சமூக வலைதளங்களில் அந்த பாதிக்கப்பட்ட 2 பேருக்கு இவங்க போய் பொய்யான கேஸ போட்டுட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியில வந்ததுக்காக 20 லட்சம் ரூபாய் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது பொய்யான தகவல். அவங்களுக்கு பணம் போய் சேர்ந்துருச்சு.